டேய் நீ இப்படி பயந்துட்டு இருந்த அப்படின்னா வந்துட்டு ஒரு வருஷம் ஆனாலும் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாது, அதனால பேசாம பூ பழமெல்லாம் வாங்கிட்டு நேரா அவங்க வீட்டுக்கே போய் அவங்க அப்பாட்ட பொண்ணு கேட்டுரு. முத்து இப்படி ஐடியா கொடுத்ததை கேட்டு இங்க முருகன் பாத்தீங்கன்னா அதே மாதிரி பூ பழமெல்லாம் வாங்கிட்டு இங்க அண்ணாமலை வீட்டுக்கு வராங்க. அப்ப ரவியும் ஸ்ருதியும் அண்ணாமலையும் முன்னாடி இருக்காங்க. அப்ப யார் நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கரெக்டா பாத்தீங்கன்னா முத்து அங்க வராரு. டேய் முருகா நீ இங்க எங்க இங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அண்ணா இது உங்க வீடா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்டுட்டு இருக்காரு. அப்ப முத்துவோட சத்தம் கேட்டு மீனா வெளியில வராங்க. அப்ப முருகனை பார்த்துட்டு ஏங்க இவன் எங்கங்க இங்க வந்தா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து வந்துட்டு என்ன மீனா இவனை உனக்கு தெரியுமா முன்னாடியே அப்படின்னு சொல்லவும் ஏங்க நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல என் பின்னாடியே ஒருத்தன் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவன் வேற யாரும் இல்லைங்க இவன் தாங்க அப்படின்னு சொல்றாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்டு இங்க முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. இங்க ரவியும் ஸ்ருதி அண்ணாமலை ஒன்னும் புரியாம பாத்துட்டு இருக்காங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா டப்பாவி நான் கொடுத்த ஐடியாக்கு ஏன் பொண்டாட்டி பின்னாடி நீ சுத்திட்டு இருக்கிய அப்படின்னு நினைச்சிட்டு முருகன் பக்கத்துல வந்துட்டு ஏண்டா நீ சொன்ன ஏன் அந்த பொண்ணு இதுதானடா அப்படின்னு சொல்லவும் ஆமாண்ண இவங்க தானே இவங்களை தானே நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்த்து கை காமிக்கிறாரு. முருகன் இப்படி சொன்னதுமே இங்க ரவி ஸ்ருதி அண்ணாமலைக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. என்னடா சொல்றான் இவன் அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முருகன் இருந்துட்டு எனக்கு இந்த ஐடியாவை கொடுத்ததே வந்துட்டு எங்க அண்ணன் தான் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட அண்ணாமலை யாருடா உங்க அண்ணன் அப்படிங்கவும் இதோ இந்த முத்து அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து கை காமிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்கிள் நீங்க வந்துட்டு உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் வந்துட்டு உங்க பொண்ணை நல்லபடியா பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது அண்ணாமலை தான் மீனாவோட அப்பா நினைச்சிட்டு அவர்கிட்டயே போய் பொண்ணு கேட்கிறாரு. அதை கேட்ட அண்ணாமலை அப்படியாப்பா இந்த விஷயத்துல என்னோட சம்மதத்தை விட இன்னொருத்தனோட சம்மதம் தான் முக்கியம், அது வேற யாரும் இல்ல அங்க நிக்கிறானே உங்க அண்ணன் அவன் தான், நீ அவங்ககிட்டயே கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட முத்து அடப்பாவி உனக்கு ஐடியா கொடுத்த பாவத்துக்கு என் பொண்டாட்டியே லவ் பண்ணி எங்க வீட்டுக்கே வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கியடா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நிக்கிறாரு. ஆனா இங்க மீனா பாத்தீங்கன்னா முத்துவை பார்த்துட்டு இது எல்லாம் உங்க வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா முறைச்சிட்டு நிக்கிறாங்க.